புரண்டு புரண்டு ததும்பி பெருகும் நதியைப் போலவே கரங்கள் உயர்த்தி கடலில் எழும்பும் அலையைப் போலவே. புரண்டு புரண்டு ததும்பி பெருகும் நதியைப் போலவே கரங்கள் உயர்த்தி கடலில் எழும்பும் அலையைப் போலவே பெருகட்டும் எனக்குள்ளே பேரின்பம் தரும் நதி. உமது நதியிலே என் தாகம் தணியட்டும். உலர்ந்த எலும்புகள் தளிர் போல துளிர்க்கட்டும். உமது நதியிலே என் தாகம் தணியட்டும். உலர்ந்த எலும்புகள் தளிர் போல துளிர்க்கட்டும். புரண்டு புரண்டு ததும்பி பெருகும் நதியைப் போலவே. என்னுள்ளம் என்னாளும் பெலனற்றது. இன்னல்கள் வரும்போது சோர்ந்து போகுது. என்னுள்ளம் என்னாளும் பெலனற்றது. இன்னல்கள் வரும்போது சோர்ந்து போகுது. தாகம் கொண்டு துடித்திடும் மானை போல கதறுது. நீரில்லாமல் காய்ந்திடும் பூமி போல வறளுது. தாகம் கொண்டு துடித்திடும் மானை போல கதறுது. நீரில்லாமல் காய்ந்திடும் பூமி போல வறளுது. ஊற்று தண்ணீரே ஓடி வாருமே. உம் பாதம் பிடித்தேன் தாகம் தீருமே. புரண்டு புரண்டு ததும்பி பெருகும் நதியைப் போலவே.
உம் ஜீவ நீர்தானே உயர்வானது. ஒரு முறை அதை பருகினாலும் போதுமானது. உம் ஜீவ நீர்தானே உயர்வானது. ஒரு முறை அதை பருகினாலும் போதுமானது.
உலகம் கொடுக்கும் நீரெல்லாம் பருகினாலும் தாகமே. உங்கள் ஜீவ நீர் மட்டும் ஊற்றைப் போல ஊறுமே. உலகம் கொடுக்கும் நீரெல்லாம் பருகினாலும் தாகமே. உங்கள் ஜீவ நீர் மட்டும் ஊற்றைப் போல ஊறுமே.
வாழ்கின்ற வரை நான் தாகம் தீரவே வற்றாத நதியே எனக்குள் வாருமே.
புரண்டு புரண்டு ததும்பி பெருகும் நதியைப் போலவே.